இப்போ நீங்க சொல்றீங்களே, பாகிஸ்தான், இந்தியாவும் இந்த மாதிரி அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அண்மையில இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து ஒரு அறிக்கையை வந்து ஐநால சமர்ப்பிக்கிறாங்க. அதுல வந்து ஈரான் வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த யுரேனியமா இருக்கட்டும், அணு ஆயுதம் சம்பந்தமா முழு தகவலை கொடுக்கல அப்படின்னு வந்து அவங்க ஐநால சமர்ப்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் அடுத்த நாள்ல இருந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதல் பண்றாங்க.
சரி சரி, எந்த நாடு முழு தகவலை கொடுக்குது? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ஒரு 6000த்துக்கும் மேற்பட்ட ஒரு நவீன ரக அணு ஆயுதங்கள்லாம் அமெரிக்கா தயாரித்து வச்சிருக்கு. அது எல்லாம் ஐநாவில் வந்து நான் இப்படி தயாரித்து இப்படி வச்சுருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்கானா? பிரிட்டன் தயாரித்து வச்சுருக்கான், அவன்லாம் கொடுத்துருக்கானா? சீனா தயாரித்து வச்சு இதெல்லாம் கொடுத்தானா? லாஜிக்காக பேசுவோம். எந்த நாடு வந்து வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்கிறான் இந்த விஷயத்தில்? இது கேட்டான்னு சொன்னால் இது எங்கள் உள்நாட்டு பிரச்சனைன்றான், இது இறையாண்மைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், இது வெளிப்படையாக எல்லாத்துக்கிட்டும் சொல்ல முடியாதுன்றான். இப்போ அதேமாதிரி தானே ஒவ்வொரு நாடும். இப்போ இந்தியாவே தயாரித்து வச்சுருக்குன்னா, நாங்கள் இவ்வளோ தயாரித்து வச்சுருக்கோம், இப்படி இப்படி பண்ணோம் அப்படின்றது ஐநா கேட்டவொன்னு கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்களா? அது எந்த நாடுமே கொடுக்க மாட்டாங்களா? அப்போ ஈரான் மட்டும் கொடுக்கலன்ற ஒரு பிரச்சனையை வச்சு நான் வந்து அவன் மேலே குண்டு போட்டு நான் அழிப்பேன்னு சொன்னால் அப்போ உனக்கு என்ன ஆணவம்? எனக்கு நான் மட்டும் இல்லை, எனக்கு அமெரிக்கா இருக்கான், பிரிட்டன் இருக்கான், ஐரோப்பிய நாடுகள் இருக்காங்க, பொருளாதாரத்திலையும் சரி ஆயுதத்திலையும் சரி மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கவங்கெல்லாம் நமக்கு பக்கபலமாக இருக்காங்க. ஆனால் அவங்க நமக்கு கைவிட மாட்டாங்க.